இந்த திருத்தலத்தில் நிறைய சன்னதிகளை நாம் தரிசிச்சிட்டு இருக்கோம். கோஷ்டத்தில் இருக்கிற தெய்வங்களை தரிசித்ததுக்கு அப்புறமா ஈசானிய மூலையில் இருக்கிற பைரவரை இப்போ தரிசிப்போம்.
இப்போ பைரவர் சன்னதியில் இருக்கிறோம். ஈசான மூலையில் இருக்குது நம்ம சன்னதி.
ஆமாம், திருமணஞ்சேரியில் நம்ம கோஷ்டத்தில் பிரதர்ஷனம் பண்ணி வரும்போது இந்த ஈசான்ய மூலையில் சுவாமி பைரவர், அவருக்கு அடுத்தது சனீஸ்வர பகவான்,
ஆ சரிங்க. ஆ சரி, ஓகே, பைரவர். ஆமாம், சரி. அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான்.
சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தது இந்த கோவிலில் இன்னொரு முக்கியமான சுவாமி அம்பாள் இந்த ரெண்டு சுவாமியும்.
ஆ சரி சரிங்க.
தமிழில் பச்சையப்பநாதர், பச்சையப்ப நாயகி அப்படின்னு இந்த ரெண்டு சுவாமி அம்பாளுக்கும் பெயர்.
ஆ ஆ சரி.
சம்ஸ்கிருதத்தில் ருத்ரவினேஸ்வரர், ருத்ரவினேஸ்வரி அப்படின்னு இந்த சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு திருநாமம்.
ஆ ம் சரி சரி
ஆமாம், இந்த சுவாமி அம்பாளுடைய ஆலயம் நம்ம ஆலயத்திலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு காலத்தில் இருந்தது.
சரிங்க
அதுக்கப்புறம் அழிக்கப்பட்டு படையெடுப்புகள்ல நிறைய சிதலங்கள்லாம் அடைஞ்சதுனால சுவாமி உத்தரவின்படி இந்த சுவாமியும் அம்பாளும் இந்த க்ஷேத்திரத்துல இந்த சுவாமியோட இந்த ஆலயத்திலேயே இருக்கா.
சரிங்க. சரி
இந்த சுவாமிக்கு சிறப்பு புதன்கிழமைகள்ல இந்த சுவாமி அம்பாளை பூஜித்து வழிபாடு செய்து வர நமக்கு இஷ்டகாரிய சித்தி, கடன் நிவர்த்தி, அதே போன்று அரசியல் கோர்ட்டு கேஸுன்னு இருக்கக்கூடியவா இவ அத்தனை பேரும் வந்து இங்க புதன்கிழமைகள்ல பரிகாரம் பண்ணிட்டு போயின்னு இருக்காங்க.
சரி. ஆ ம் ஆ
அம்பிகைக்கு விசேஷமான நாள் சுவாமி அம்பாளுக்குன்னாக்க மாசி மாத அமாவாசை அன்னைக்கு இங்க சுவாமிக்கும் அம்பாளுக்கும் விசேஷ பூஜையெல்லாம் நடக்கும். அங்க சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு நைவேத்தியம், பச்சை வஸ்திரங்கள் சாத்தி பச்சை புஷ்பத்தால் அர்ச்சனை செய்து பச்சை பயிர் சுண்டல் வைத்து நைவேத்தியம் பண்ணி வழிபட்டு வர நினைத்த காரியம் கைகூடும்.
ஓ சரி.
நம சிவாபியாம் நவ யௌவனாபியாம் நம பரஸ்பராதிருஷ்டபுப்தராபியா நகேந்திரகன்யாம் ரிஷகேதனாபியா நமோ நமோ சங்கர பார்வதீபியாம் ருத்ரபணேஸ்வரமூர்த்தயே நமஹ. ஓம் கௌரீமிமாய சலிலானி தக்ஷத் ஏகபதேம் திபதீஷா சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பகூபுஷே சகசிராட்சரா பரமே வ்யோமன் ருத்ரவிணேஸ்வரியம்பிகாயை நமஹ. காஹத்வஜாய வித்மஹே கர்கஹஸ்தாய தீமஹி தன்னாமந்த பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். ருத்ரசுர்வஸ்ய காலபைரவமூர்த்தயே நமஹ.
இப்போ நம்ம நால்வர் சன்னதியை பார்த்துட்ருக்கோம். சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இங்கே பாடல் பெற்ற ஸ்தலம் இல்லைங்களா சாமி?
ஆ இந்த இடத்துல வந்துட்டு திருநாவுக்கரசராலையும் திருஞான சம்பந்தராலையும் பாடல் பெற்ற ஸ்தலம் இது.
சொல்லுங்க.
இந்த இடத்துல நால்வர் வந்துட்டு வடக்கு நோக்கி நடராஜர் சன்னதியை பார்த்த மாதிரி இங்கே வந்துட்டு இருக்காங்க.
சரி. ஓ, அமைஞ்சிருக்காரு.
ஆ இதுக்கு நேர்புறம் அங்கே நடராஜர் சன்னதி.
ஆ, நடராஜர் சன்னதி. ஆமாம், சரி.
இப்போ திருஞான சம்பந்தர் பாடின பாடலை பற்றி சிவா திருச்சிற்றம்பலம்.
பாடல் அது.
அயல்லாரும் மம்பதினாரும் புறமுன்றேது உயல்லாரும் மென்மொழியால் ஒரு கூறாகி மயல்லாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயல்வானை பற்றி நின்றார் கிள்ளை பாவமே.
மும்மூர்த்தி விநாயகர் சுவாமி சொல்லுங்க சாமி, மும்மூர்த்தி விநாயகரை பற்றி சொல்லுங்க.
இந்த இடத்துல மும்மூர்த்தி விநாயகரா சுவாமியினுடைய முத்தொழில்களை இங்க வந்துட்டு விநாயகர் வந்துட்டு பாத்துக்கிறார்.
சரி.
பிரம்ம விஷ்ணு ருத்ர கணபதி.
சரி சரி
பிரம்மாவாவும் விஷ்ணுவாவும் ருத்ரனாவும் இங்க விநாயகரை வந்துட்டு அருள்பாலிக்கிறார்.
சரிங்க சாமி.
ஓம் நமோ பிராதபதயே நமோ கணபதயே நம பிரபதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः.